ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த இறை அருட்பகுதி 104இல் KANDHAR ALANKARAM பாடல் 103 ராப்பகலற்ற என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
இராப்பகல் அற்ற இடங்காட்டி யானிருந்தே துதிக்க சுறாப்புனை தண்டையந்தாளருளாய் கரிகூப்பிட்ட நாள் கராப்படக் கொன்று அக்கரி போற்ற நின்ற கடவுள் மெச்சும் பராக்கிரம வேல நிருதசங்கார பயங்கரனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 103 ராப்பகலற்ற என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. இரவோ பகலோ இல்லாத அந்த இடத்தை காண்பித்து அடியேன் அங்கிருந்தே தேவரீர் துதிக்க வேண்டி குமரமலையிலும் தண்டை அணிகளையும் அணிந்த அழகிய திருவடிகளை தந்தருள்வீராக. கஜேந்திரன் என்னும் யானையானது ஆதிமூலம் என்று அழைத்த அந்த நாளில் அந்த யானையை பற்றி கொண்ட முதலையை கொன்று அந்த யானையை போற்றுமாறு அதன் முன் சென்று நின்று காட்சி தந்தருளிய திருமால் பாராட்டுகின்ற ஆற்றலை உடையவரே, வேலாயுதரை, அசுரர்களை அழித்தவர்களே, அந்த அசுரர்களுக்கு அச்சத்தை விளைவிப்பவரே என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குழு. Now the song number 103 of KANDHAR ALANKARAM lyrics in English with the voice of L. Vasanthakumar MA.
இராப்பகல் அற்ற இடங்காட்டி யானிருந்தே துதிக்க சுறாப்புனை தண்டையந்தாளருளாய் கரிகூப்பிட்ட நாள் கராப்படக் கொன்று அக்கரி போற்ற நின்ற கடவுள் மெச்சும் பராக்கிரம வேல நிருதசங்கார பயங்கரனே.
மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதியான 105இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.